ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மைதா மாவு ஸ்வீட் செய்யலாங்க. ஒரு டம்ளர் மைதா மாவுங்க, ஒரு டம்ளர் சர்க்கரை. இந்த சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. சர்க்கரையை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த நெய்யிலே மைதா மாவு போட்டு வறுத்துக்கலாங்க. மைதா மாவு ஓரளவு வறுபட்டுச்சுங்க. இப்போ சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேங்க. காய்ச்சின பால், திக்கான பாலுங்க. நல்லா சுருண்டு வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து நல்லா உருண்டு வந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேங்க, அதில் இதை சேர்த்துக்கலாங்க. நெய் தடவின தட்டுக்கு மாற்றியாச்சுங்க. சமப்படுத்தி விட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுக்கலாங்க.
கோடு போட்டாச்சுங்க. ஒரு 1/4 மணி நேரம் சூடு ஆறட்டுங்க, எடுத்துக்கலாம். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்வீட்டை அப்படியே கமத்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், இன்னும் சூடு இருக்குங்க. மைதா மாவு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.